பேசாண்டா, ஏன்டா அமைதியா இருக்க? மாம்ஸ்க்கு தூக்கம் வருதா? மாம்ஸ் பாச்சு மாமாக்கு தூக்கம் வரலையா? போ ராம், நீ ஏதோ சொல்லிட்டியா, மனசு கஷ்டப்படுறாரு ராமா மாமா. ராம் விளையாட்டுக்கு சொன்னான்டா, நீ கோச்சிக்கிட்டியா?
இல்ல ராம்
சே, சின்ன பையன் அவன், அவன் சொன்னதெல்லாம் நீ மனசுல வச்சுக்கலாமா? ம். யாரோ ஒரு லைக் போட்டிருக்காங்க, யார் போட்டா? இதுல யாருன்னு தெரியல. ம். ராம் தானா? Thank you, 2 like. Thank you Mohammed, thank you so much. ரெண்டாவது லைக் போட்டதுக்கு thank you so much. சாப்பிட்டோம் பிரதர், ரெண்டு பேருமே சாப்பிட்டோம். Thank you Ram. Balaji like போட்டிருங்க பாலாஜி. ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பாலாஜி? வணக்கம் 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 சக்திவேல், எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க சக்திவேல். கமெண்ட் பண்ணும்போது நம்ம வீடியோவை, இந்த லைவ் வீடியோவை 2 முறை தட்டுங்க, டச் பண்ணுங்க இந்த ஸ்க்ரீனை 2 வாட்டி. மூணாவது லைக் யாரு? கமெண்ட் பண்ணுங்க. நாலாவது லைக் யார்? கமெண்ட் பண்ணுங்க. ஹலோ ரமேஷ் நித்யா, ப்ளீஸ்ங்க அடுத்த கமெண்ட் தப்பாக பண்ணாதீங்க. மொதல் கமெண்ட் நல்லா பண்ணுறீங்க, ஹலோன்னு சொல்லி வாய மூடுறதுக்குள்ள அடுத்த கமெண்ட் தப்பாக பண்ணுறீங்க. ஸோ தயவு செஞ்சு தப்பாக பண்ணாதீங்க. 6 லைக் போட்டவங்களுக்கு எல்லாருக்கும் thank you so much. Blue with red, thank you so much. Kaliyamoorthy 4 like, thank you so much. I am so happy. Like பண்ணுங்க. Thank you Ram, thank you so much Ram. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஓ, நீங்கள் தான் நாலாவது like. Thank you so much. Vanishree hi. Thank you so much king maker brother, thank you. மிக்க மகிழ்ச்சி பிரதர். சாரி ரமேஷ் நித்யா சிஸ்டரா பிரதரா தெரியாது. ஒருவேளை முன்னாடி எப்படி போட்டீங்க எனக்கு தெரியாது. பட் இதுக்கப்புறம் போடாமல் இருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? கலைச்செல்வி பிரதரா சிஸ்டர்? சிஸ்டர் தான் நினைக்கிறேன்.
ஹாய் கலக்கல் ஹலோ மோகன் ரவி ஹாய். லைக் போடுங்க. Thank you Ganesh Prabhu, thank you. Good night Ramesh. Okay, good night, take care, bye bye. அப்படிங்களா? நல்லது. அப்படிங்களா? Thank you so much. நல்லா இருக்கேன் நடராஜன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? Hi hi Bala, hi Rohi. Thank you Ram, thank you so much. Dubai, yes, thank you so much like போட்டவங்களுக்கு. நவீன், நீங்கள் தூங்காமல் என்ன பண்ணுறீங்க? ஹாய் ஹாய் கவின். லைக் போடாதவங்க போடுங்க. ஐயனார் ஹாய். நல்லா இருக்கீங்களா Natarajan? Okay brother, thank you so much. ஆமாம் சிஸ்டர், என் கூட சரசம் பண்ணுறதே வேலை. இந்த கரண்ட்டுக்கு பவர் கட் ஆயிடுச்சு. ஹாய் ரஞ்சித், துபாய்ங்க, துபாய். சில கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்லணும்னு தான் தோணுது. சொன்னால் அப்புறம் சண்டைக்கு வராங்க, மரியாதை கொடுக்க.